بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا أنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الناس اتقوا ربكم الذي يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய திசைகளின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றும் அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவர் துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருக்கச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அளவை அஞ்சுங்கள். ஒரு நிலை விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டு அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மை சொல்லி கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டு ஒரு மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தி மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது. மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவான புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். தர்கா வழிபாடு அழகான முறையில் உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும், சேர்க்கும், சேர்க்கும். தர்கா வழிபாடை ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். அது அனுமதித்தால் உங்களுக்கு தான் கை செய்தப்படுவீர்கள்.
நாம் பார்க்க போவது அத்தியாயம் அஸ்-சஃப் அணிவகுப்பு, அத்தியாயம் 61, மொத்த வசனங்கள் 14 மட்டுமே இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளும் நிகரற்ற அன்புடையமாக அல்லாஹ்வின் திருப்பெயரால். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வை துதிக்கின்றன. அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் செய்யாததை ஏன் செய்கின்றீர்கள்? நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? நீங்கள் செய்யாததை சொல்வது அல்லாஹ்விடம் கடும் கோபத்துக்குரியது. உறுதியாக இணைக்கப்பட்ட கட்டடம் போன்று அணிவகுத்து தன் பாதையில் போரிடுவோரை அல்லாஹ் விரும்புகிறான். என் சமுதாயமே, நான் உங்களுக்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் என்பதை அறிந்து கொண்டே ஏன் எனக்கு தொல்லை தருகின்றீர்கள் என்று மூசா தமது சமுதாயத்திற்கு கூறியதை நினைவூட்டுவீராக. அவர்கள் தடம் புரண்ட போது அவர்களின் உள்ளங்களை அல்லாஹ் தடம் புரளச் செய்துவிட்டான். குற்றம் புரியும் கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். இஸ்ராயேல் மக்களே, நான் உங்களுக்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் தூதராவேன். எனக்கு முன் சென்ற தௌராத்தை உண்மைப்படுத்துபவன் எனக்கு பின்னர் வரவுள்ள அஹ்மத் என்ற பெயருடைய தூதரை பற்றி நற்செய்தி கூறுபவன் என்று மரியம் மகன் ஈசா கூறியதை நினைவூட்டுவீராக. அவர்களிடம் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தபோது இது தெளிவான சூனியம் என்றனர். இஸ்லாத்திற்கு அழைக்கப்படும் நிலையில் அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டுக்கட்டுபவனை விட மிக பெரிய அநீதி இழைத்தவன் யார்? அநீதி இழைக்கும் கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். அல்லாஹ்வின் ஒளியை தமது வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கின்றனர். தன்னை மறுப்போர் வெறுத்தாலும் அல்லாஹ் தனது ஒளியை முழுமைப்படுத்துவான். இணை கற்பிப்போர் வெறுத்த போதிலும் அனைத்து மார்க்கங்களையும் விட மேலோங்கச் செய்வதற்காக அவனே தனது தூதரை நேர்வழியுடனும் உண்மை மார்க்கத்துடனும் அனுப்பினான். நம்பிக்கை கொண்டோரே, துன்புறுத்தும் வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றும் ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? நீங்கள் அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் நம்ப வேண்டும். அல்லாஹ்வின் பாதையில் உங்கள் செல்வங்களாலும் உயிர்களாலும் அறப்போர் புரிய வேண்டும். நீங்கள் அறிந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்தது. உங்களுக்காக உங்கள் பாவங்களை அவன் மன்னிப்பான். உங்களை சொர்க்க சோலைகளில் நுழையச் செய்வான். அதன் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும் நிலையான சொர்க்க சோலைகள் தூய குடியிருப்புகளும் உள்ளன. இதுவே மகத்தான வெற்றி. நீங்கள் விரும்பும் மற்றொன்றும் உண்டு. அது அல்லாஹ்விடமிருந்து உதவியும் அருகில் உள்ள வெற்றியுமாகும். நம்பிக்கை கொண்டோருக்கு நற்செய்தி கூறுவீராக.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்காக எனக்கு உதவுபவன் யார் என்று மரியம் மகன் ஈசா சீடர்களிடம் கேட்டபோது, நாங்கள் அல்லாஹ்வின் உதவியாளர்கள் என்று சீடர்கள் கூறினர். அதுபோல் நீங்களும் அல்லாஹ்வின் உதவியாளர்களாக ஆகிவிடுங்கள். இஸ்ராயீல் மக்களில் ஒரு பிரிவினர் நம்பிக்கை கொண்டனர், மற்றொரு பிரிவினர் நம்மை மறுத்தனர். நம்பிக்கை கொண்டோரை அவருடைய எதிரிகள் விஷயத்தில் பலப்படுத்தினோம். எனவே வெற்றி பெற்றனர். أعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறுவருக்கும் ஆழ்ந்தவருக்கும் ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னே உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். أعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسوله لا نفرق بين أحد من رسول وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت ولها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர்.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த கலிமாவை, இந்த கலிமாம்பாங்க, இந்த நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் ஓதி வந்தால், 100 தடவை ஓதி வந்தால் உங்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பளிக்கிறான், பாவங்களை மன்னிக்கிறான். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் போன்ற திக்ருகளை நீங்கள் ஓதி வந்தால் உங்களுக்கு அதிகமான நன்மை அளிக்கிறான். பாங்குக்கு பதில் பாங்கும் துவாவும் செய்தால் கடல் நுரையளவு பாவங்களை மன்னிக்கிறான். அதே போல் நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருங்கள், அதுக்கு 10 நன்மை அளித்து கொண்டே இருக்கின்றான். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். ஓதிக்கொண்டே இருங்க. அதே போல் நன்மை ஏவுங்க, தீமையை தடுங்க, இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுங்க. கொடுக்கும் கையை சிறந்த கை. உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் தஆலா மேன்மேலும் வளர்ப்பான். உங்கள் தேவைகளுக்கு போக மீது உள்ளதை கொடுத்து உதவி பண்ணுங்கள். அதுதான் இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்கிறோம் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள், அது உயர திசையில் செல்கின்றது. அது நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். ஆகையால் நீங்கள் கொடுத்து உதவி பண்ணால் அதற்கு நன்மையும் கிடக்கிறது, திரும்பி பன்மடங்காக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு திரும்ப கொடுக்கிறான் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நாம் அதனைப்படி நடக்க எண்ணங்களை உருவாக்க இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் ஒன்றுக்காக தான் இந்த உலகத்தில் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அல்லாஹை நம்புபவர்கள், இறைவனை நம்புபவர்கள் சொர்க்கத்திற்காக மட்டும்தான். இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அனுப்புவாங்க என்று சொல்லி வாஹிர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதிகம் அதிகமாக வந்திருக்கீங்க. அதேமாரி லைக்கை போடுங்க, அதேமாரி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்துக்கு அடுத்து நம்ம போகலாம். நீங்கள் கொடுக்கும் இந்த ஆதரவே நாங்கள் வெற்றி பெற உதவும். இன்ஷா அல்லாஹ் நாங்களும் வெற்றி பெறுவோம், உங்களையும் வெற்றி பெற முயல்வோம், முயற்சி செய்வோம், உங்களுடன் சேர்ந்து பயணிப்போம். இன்ஷா அல்லாஹ் வாங்க பயணிப்போம், நன்மையையும் தீமையை தடுப்போம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரத்தில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.